Bigg Boss season eight day ஒனுக்கான promo வந்து வேற லெவலான ஒரு ப்ரோமோவாக தான் இருக்கு. ஸோ வந்த உடனே விஜய் சேதுபதி ஒரு பட்டாசை கொளுத்தி போட்டார்ல, இருபத்தி நாலு மணி நேரம் எலிமினேஷன் எப்படி நடக்க போகுது, அதை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ரோமோவில் இருக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, ஸோ கோலாகலமாக பிக் பாஸோட ஷோ ஸ்டார்ட் ஆயிருச்சுன்ற மாதிரி டான்ஸ் ஆடல் பாடல் கொண்டாட்டம்ன்ற மாதிரி ஆரம்பிச்சு வேக்கப் சாங்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்க சுச்சுவேஷன்லேயே பிக் பாஸ் வந்து ஆப்ப சொல்றாரு, சரிப்பா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஆளை எலிமினேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், முடிவெடுங்க, சீக்கிரம் முடிவெடுங்க, முடிவெடுத்து ஒரு டிசிஷனை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்ச உடனே ஒரு பக்கம் டிசிஷன் டிஸ்கஷனுக்கு போறாங்க. ரவீந்தர், ஜாக்லின், பவித்ரா இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஜாக்லின் சொல்றாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நபரை எப்படி எலிமினேட் பண்ண முடியும், அது எப்படி நியாயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலிடான கொஸ்டினை வந்து ஜாக்லின் ரைஸ் பண்றாங்க. பட் ஜாக்லின் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து டில் now Jacqueline வந்து வேற லெவலான பர்ஃபார்மன்ஸ், கண்டென்ட் வைஸும் சரி, அவங்க கேட்குற கேள்விகள் எல்லாமே நியாயமாக தான் இருக்கு. ஏன்னா அதை வந்து சில பேர் முத நாளே ஓவர் கண்டென்ட்டு ஓவரா பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. ஏன்னா அதை அக்ரி பண்ணிட்டா நானும் ஒத்துக்கிட்ட மாதிரி, எனக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காக எனக்கு கொசுக்கடி கூட பரவாயில்ல நான் இங்கேயே பத்துக்கிறேன்ற மாதிரி அந்த வெளியே படுத்துட்டு இருந்த ஒரு முயற்சி ஜாக்லின் சூப்பர். இப்போ இந்த நாமினேஷன் வந்து யாருக்கா இருந்தாலும் அன்ஃபேர் தாங்க. ஸோ மொதல் ஒரு கனவை நோக்கி இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கோம், மொதல் நாளே ஒரு எலிமினேஷன் போது யாருக்கா இருந்தாலும் ஷாக்கம். ஏன் நீங்கள் போயிருக்கும்போது உங்களுக்கு நடந்தா, நான் போயிருக்கும்போது எனக்கு நடந்தா எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அதே தான் இது ஒரு நபருக்கு, இது டோட்டலி அன்ஃபேர் அப்படின்றது தான். பட் இன்னொரு பக்கம் அவங்க அதை வச்சு ஒரு டிஆர்பி ஏற்றணும். ஸோ மக்கள் மத்தியில் எதனா ஒரு சம்பவம் நடந்தால் தான் மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகும்ன்றது தான் அவங்களுடைய பிளானு. அதான் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. நான் சொன்னேன் ஓப்பன் நாமினேஷன் வைக்கணும்னு சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாமினேஷன் பண்ணி எலிமினேட் பண்ணணும் நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. அந்த ஒரு சம்பவம் வெளியேறுது. குறிப்பா அதுல ஃபர்ஸ்ட் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா போயிட்டு நான் வந்து சத்யாவை நாமினேட் பண்றேன். அந்த நாமினேஷனை பொறுத்தவரையும் யார் வேணாலும் பண்ணிக்கலாம், ஆண்கள் பெண்களை தான் பண்ணணும், பெண்கள் ஆண்களை தான் பண்ணணும்னு கிடையாது. ஸோ வீட்டில் இருக்கவங்க யார் வேணாலும் ஒருத்தர் போயிட்டு ஆணையும் பண்ணலாம் பெண்ணையும் பண்ணலாம் அப்படின்றது அந்த ப்ரோமோல கிளியர் கட்டாக தெரியுது. தர்ஷா வந்து சத்யாவை நாமினேட் பண்றாங்க. என்ன காரணம் ஏது காரணம்லாம் தெரியல. பட் சத்யா தான் எனக்கு வெளியே போகணும், ஏன்னா அவர் பிசிக்கலி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காரு, கொஞ்சம் டஃப் காம்படிட்டரோ டாஸ்க் வைஸ் டஃப்பாக இருப்பார் போல, அந்த பேசிஸ்ல தர்ஷா நாமினேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குமோன்ற மாதிரி எனக்கு தோணுது. இது ஒரு கெஸ் தான். ஓகே, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷால் வந்து என்னன்னா ஜாக்லின் விஜே ஜாக்லின் அட்டாக் பண்றாரு. ஏண்டா நேத்து ஜாக்லின் வந்து கேள்வி கேட்டெல்லாம் ஒரு நியாயமான கேள்வி கேட்டா உடனே நாமினேஷன் ஆடா? ஏன்னா ஜாக்லின் நாமினேட் பண்றதுக்கான காரணம் என்ன, ஜாக்லின் வீட்டுக்குள்ள வந்து அவங்க ஒரு டீல் போட்டிருக்காங்க, அந்த டீலுக்கு நான் ஒத்து வர மாட்டேன், நான் ஏன் நாமினேஷன் உரிமையை ஒத்து வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க வேலையான விஷயம் தானே கேட்கறாங்க. இவன் நாமினேஷன் ரீசன் நான் சொன்னா விட்டு கொடுத்துருவியா? விட்டு கொடுக்க மாட்டேல்ல, நீ யாரா இருந்தாலும் அப்படிதானேன்ற ஒரு வேலிடான கொஸ்டின் கேட்டா நாமினேஷன். அதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் பண்ணதுல எந்த விதமான தப்புமே இல்லை. அவங்க நியாயத்தின் பக்கம் அவங்களுக்கு என்ன தோன்றதோ அவங்களோட ஒப்பீனியனுக்காக அவங்க நின்று இருக்காங்க. அதனால ஒரு நாமினேஷனை ஃபேஸ் பண்றாங்கன்னா It was totally unfair. But anyway, so அவங்க வந்து பிடிக்காதுல்ல, ஏன்னா நம்ம எல்லாரும் பண்ணுறது எல்லாருக்கும் பிடிச்சா என்ன பண்ணுறது. ஸோ விஜே விஷால் அவங்க கேங்குக்கு வந்து அவங்க நாமினேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு சேவ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. பட் இந்த பேசிஸில் தான் விஜே விஷால் நாமினேஷன் பண்ணியிருப்பார், வேற எந்த காரணமும் இல்லை. ஆனால் அது நேத்தே ஜாக்லின் ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்களே, எதனா ஒரு ரீசன் கிடைக்கும். ஸோ இந்த ரீசனுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணி இதை வச்சே நாமினேஷன் பண்ணுவாங்கன்றது ஆல்ரெடி ஜாக்லின் நேற்று லைவ்லேயே சொன்னது தான். கரெக்டாக அது நடக்குது, அப்பயே சிரிச்சிருப்பான். பண்ணு பண்ணு, நான் நேத்தே சொல்லிட்டேன், பண்றியா பண்ணு அப்படின்றது தான் ஜாக்லினோட ரியாக்ஷன். மூணாவது சௌந்தர்யா வந்து அர்ணவ், அதுக்குள்ள அர்ணவ் கிட்ட என்ன பார்த்துருக்காங்க மேபி. ஸோ அவங்க வந்து பேசுகிற ரீதிகள், ஸோ கொஞ்சம் அர்ணவை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஆண் தான் கெத்து, பெண்களெல்லாம் டம்மி பீஸு அப்படின்ற மாதிரி தான் நேற்று விஜய் சேதுபதிக்கிட்டே பேசி பல்புலாம் வாங்கினாரு. ஸோ அந்த ஆணதிக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குதோ அப்படின்னு தெரியுது. ஆமாம் சார், ஆம்பளைனா ஒரு கெத்து வேணாமா அப்படின்னு, என்னடா கெத்து ஆம்பளை பொம்பளை அப்படின்னு விஜய் சேதுபதிக்கிட்டே பல்ப் வாங்கினார். அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து சௌந்தர்யா நோட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அர்ணவ் போட்டால் கூட எனக்கு ஓகே தான், எனக்கு அந்த ரீதியில் அர்ணவ் சொன்னது கூட ஓகே. அடுத்து ஃபேட்மேன் சார் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சனாவன் ஆரம்பிக்க வைக்கிறார். ஸோ ஃபேட்மேன் தான் அந்த சஞ்சனாவோட நாமினேஷன் ப்ராசஸை ஓப்பன் பண்ணி வைக்கிறதே நினைக்கிறேன். என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. மேபி நேற்று நடந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் அந்த ஒரு பி அந்த செலெக்ஷனில் ரூம் செலெக்ஷனில் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பாங்களே, அதை பேஸ் பண்ணி பண்ணுவாரா, இல்லை வந்து இந்த கேமுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட, மெச்சூரிட்டி உனக்கு கம்மியாக இருக்கும், அந்த பேசிஸில் நாமினேஷன் பண்ணுறாரா எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம். ஃபைனலாக வந்து என்ன பண்ணுறாருன்னா அருண் வந்து ரவீந்தர் அப்படின்றது. ஏன் தெரியுமா அருண் ரவீந்தர் ப்ரோ நாமினேட் பண்ணுறாரு? ஏன்னா பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் ரவீந்திரர் என்ன மாதிரி கண்டஸ்டன்ஸ் என்ன மாதிரி அனலைசேஷன் பண்ணுவார், நீங்கள் வெளியே என்ன செட்டப் பண்ணாலும் டீகோட் பண்ணுற அளவுக்கு வந்து அவர் டேலண்ட் இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணவர் இல்லையா, அந்த ஷோவில் என்ன நடக்கும் ஏது நடக்கும்ன்றது கிளியர் கட்டாக தெரியும் இல்லையா. என்ன பண்றாரு அருண் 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 டேரக்டா ரவீந்திர அடிச்சோம்னா ஓகே, நம்ம ஸ்ட்ராங்கா வரணும்னா ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அடிக்கணும். அதுல ரவீந்திர சார் ஸ்ட்ராங் பிளேயர். முத நாளே அவர் வீட்டை விட்டு வெளியே போனா நமக்கு பெனிஃபிட் அதிகம். ஸோ நம்ம எந்த ஒரு ஃப்ரீடமா கேம் விளையாடலாம். ஒருவேளை அவர் வீட்டுக்குள்ள இருந்தாருன்னா நம்ம கேமை எக்ஸ்போஸ் பண்ணிடுவாரோ, நம்மளை போட்டு தாக்கிடுவாரோ அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல அருண் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேமை பொறுத்தவரை டஃப் காம்படிட்டர் வெளியே போனால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம டஃப் காம்படிட்டர் கூட கேம் போராடி ஜெயிக்கிற ஒரு விதம், இல்லை அவனை வெளியே அமைச்சிட்டு ஜெயிக்கிறது ரெண்டாவது விதம். அந்த கேட்டகரியில் ரெண்டாவது விதத்துக்கு தான் அருண் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு டஃப் காம்படிட்டர் வெளியே அமைச்சாதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அவர் நம்மளை டார்கெட் பண்ணுவார், நம்மளை அட்டாக் பண்ணுவார், அதெல்லாம் நம்ம எஸ்கேப் ஆயிடணும்ல. அந்த கேட்டகரியில் அருண் ஃபோக்கஸ் பண்ணுறதா பார்க்குறேன். அருணோட விஷுவல்ஸ் நிறைய அந்த ப்ரோமோலேயே வந்திருக்கு. பையன் வேற மாதிரி யோசிக்கிறாங்க, சைலண்டாக இருந்தாலும் வைலண்ட் திங்கிங் இருக்குதே. ஸோ இந்த வகையில் இந்த ஓட்டிங் ப்ராசஸ்லாம் நடந்து யார் வெளியேற போறா அப்படின்றது தான் அந்த ப்ரோமோவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சச்சினா நமிதேஷ் தான் எலிமினேட் ஆக போறாங்கன்ற நம்ம காலைல கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மணிக்கே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ சச்சினா நமிதாஸுக்கு ஒரு அன்ஃபேரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. மேபி அவங்களுக்கு deserve to be secret room கொடுக்குறாங்களா இல்லை டிஆர்பி ஸ்டண்டா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்கள சீக்ரெட் ரூம் வச்சு வீக்கெண்டில் உள்ள அமிச்சா கூட சந்தோஷம். ஏன்னா மொதல் வாரமே ஒரு நாம மொதல் நாளே ஒரு நாமினேஷன் அன்ஃபேர் தான். நான் மொதல் வார நாமினேஷனே அன்ஃபேர்னு சொல்லுவேன். ஏன்னா சில பேருக்கு அந்த ஸ்பேஸ் வந்து எடுப்பாங்க. ஏன்னா எல்லாரு கூடயும் எல்லாருமே கம்ஃபர்டபுளாக பேச மாட்டாங்க, இதெல்லாம் பண்ண முடியாது. சில பேருக்கு டைம் தேவைப்படும், அந்த டைமை எடுத்துக்கிட்டு தான் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் சச்சினாக்கு ஒரு டைமே கிடையாதுங்க. வந்தாங்க, தூங்கி எழுந்தாங்க, அடுத்த நாளே வெளியேற்றமா ஒரு மிகப்பெரிய கனவெல்லாம் சிதைக்கப்பட்டதாக தான் நான் பார்க்குறேன். பட் எனிவே விஜய் டிவிக்கு டிஆர்பி தேவை. இந்த மாதிரி எதனா ஒரு சம்பவம் செஞ்சாதான் மக்கள் ஆமா என்ன நடந்திருக்கு, முத நாள் எலிமினேஷனா அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் போய் நீங்க டிவி முன்னாடி உட்காருவீங்களா, அதுதான் உங்களுக்கு வேணும். டிஆர்பி ஏத்தணுன்றதுக்காக இந்த ஒரு ஸ்டண்ட்டை பண்ணியிருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்றதெல்லாம். சரி, இது ஒரு பக்கம் ப்ரோமோவோட விஷயங்கள். லைவ் அப்டேட்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, காலையிலேயே பவித்ரால சீக்கிரமா எழுந்துட்டு, ஸோ ஆடியன்ஸ் ஆன நீங்க உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் பிக் பாஸ் வீட்டில் நூற்றி ஆறு நாளுக்கு இந்த விஷயத்த பண்ண போறேன், நான் இருக்கிற வரையும் இந்த விஷயத்த பண்றேன்ற மாதிரி ஒரு விஷயம் எடுத்திருக்காங்க. என்னன்னா, கேமரா கார்டன் ஏரியா கேமரா முன்னாடி வந்து நின்றுட்டு என்ன சொல்றாங்க, நான் வந்து டெய்லி உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் சாங் பண்ண போறேன். ஸோ அந்த மோட்டிவேஷனல் சாங் வந்து வேற லெவலாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி, பொதுவாக என் மனசு தங்கம் போட்டின்னு வந்து விட்டா சிங்கம் அப்படின்ற மாதிரி பாட்டை பாடி மக்களையும் குஷி ஆக்குறாங்களாம். ஒரு கண்டினியூட்டியை மேக் பண்றேன் அப்படின்ற மாதிரி பவித்ரா காலைல எழுந்தவொடனே அவங்களோட இம்பாக்டையும் இம்ப்ரெஷனையும் காட்டுறாங்க. நான் இந்த இடத்துல ரெடியாக தான் இருக்கேன், யார் ரெடியாக இருந்தாலும் வாங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பவித்ரா பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் தர்ஷிதா நேத்தே சிக்க வேண்டியது ஒரு மேட்டரில் அப்படியே லைட்டாக பவித்ரா எஸ்கேப் பண்ணி விட்டதால் தப்பிச்சிட்டாங்க அவங்க. ஓகே, இந்த இடத்துல என்னன்னா ரெண்டு பேருமே காலையில சீக்கிரமா எழுந்துட்டு இருக்கும்போது பவித்ரா சொல்றாங்க, அந்த பெட்ரூம் பயங்கரமா குளிருது பிக் பாஸ், ஸோ ரொம்ப கோல்டா இருக்குது, கொஞ்சம் நீங்க பெட்ஷீட்டு வேற எதனா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், இதெல்லாம் பண்ணிடலாம், அதெல்லாம் பார்த்து பண்ணிடுறீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட இவங்க ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து யார் சொல்றாங்கன்னா பவித்ரா இது தர்ஷிதா வந்து பிக் பாஸ் கோணி பை இருந்தால் எதனா கொடுத்து விடுங்க, அவளுக்கு இந்த கோணி பை இதெல்லாம் கொடுத்து விட்டாவே சரிப்பட்டு வரா, இதெல்லாம் பண்ணுவான் அப்படின்ற ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு லைவ்ல. இன்னொரு பக்கம் ஜாக்லின் எழுந்து ஸோ அவங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் எதனால இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி ஒரு பக்கம் தர்ஷிதா கிட்டயும் பவித்ரா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு இங்கெல்லாம் தூக்கமே வரலடி, அவ்வளோ கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் இருக்கு, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நாங்கள் போயிட்டு அக்ரி பண்ண மாதிரி ஆயிரும், அதனால தான் இங்கேயே விடாப்படியா உட்காந்துட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் இவங்களாம் சொல்றாங்க அந்த ரூம் பயங்கர கோல்டா இருக்கு, இதெல்லாம் இருக்கு, என்ன பண்றது அப்படின்னும் போது, அடி லூசு பசங்களே, ஒரு ரூமை செக் பண்ணி வாங்க மாட்டீங்களா பெட்ரூமை? ஸோ தூங்கி பார்த்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் போய் அங்கே உட்காந்து பார்த்துருக்கணும், குளிர் வருதா குளிர் வரலையான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ எந்தெந்த பிரச்சனையா அப்படின்னும் போது அங்கே அதிகமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது வேற வழி இல்லையே அப்படின்ற அளவுக்கு பவித்ரா பேசுகிறாங்க. தர்ஷிதா ஆர்ஜி ஆனந்த் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வாங்க, எல்லாம் வெளியே வந்து பத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டணியை சேர்க்க ட்ரை பண்ணுறாங்க ஜாக்லின். ஏய் எல்லாம் வெளியே வந்துருங்கடி, ஒரு போராட்டம் மாதிரி பண்ணிடுவோம், இங்கே வெளியே வந்து பத்துருங்க, இங்கே நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கான சார்பை வந்து கூட்டணும். ஸோ இது வந்து ஒரு லிட்டரலி அன்ஃபேர் இல்லையா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு உடன்படுறவங்க கை கொடுப்பாங்களா மாட்டாங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் பிக் பாஸ் வேற மாதிரி பிக் பாஸ் நான் என்னமோ எதிர்பார்த்தவங்கள, ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி மொதல் நாளே இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவத்தை செய்வீங்க நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நான் என்னமோ ஓப்பன் நாமினேஷன், அடுத்த நாள் ஒரு பிசிக்கல் டாஸ்க்கு, வீக்கெண்டில் சம்பவம்னு நினச்சா மொதல் நாளே சம்பவம் பண்ணி வேற லெவலில் டிஆர்பி தூக்கிட்டீங்களே, அடிப்பொலி கலக்கிட்டீங்க. ஸோ அடுத்து என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, லைவ்ல நடக்கிற நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நேஷனல் வுட் சேனலில் ஜாயின் பண்ணி இருங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட்ஸ் வரும். பாய் மக்களே.